Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்னைக்கு முருங்கைக்கீரையில் ஒரு சத்தான வடை தான் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை மசால் வடை. கீரை சாப்பிடாத பசங்க கூட இந்த வடையை விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. செய்கிறதுக்கு நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா அலசிட்டு கிச்சனில் யூஸ் பண்ணுற டவலில் நல்லா தண்ணியை உணர விட்டுருக்கேன். அடுத்தது ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்து மூணு மணி நேரம் ஊற விட்டு அதையும் வடித்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மசால் வடையை இப்போ நம்ம அரைச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு காஞ்ச மிளகாய். ஃபஸ்ட்டு இதை பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது தண்ணியெல்லாம் உணர விட்டு எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பையும் இதோட சேர்த்து இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுக்கணும். ஃபைன் பேஸ்ட்டாக மட்டும் அரைச்சிடக்கூடாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க, கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்தது பெருங்காயம் சேர்த்துருக்கோம், வெங்காயம் சேர்த்துருக்கோம். அடுத்ததாக கருவேப்பிலை ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு பூண்டை வந்து நான் இது போல் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. தோலோட தட்டிட்டு சேர்த்துக்கோங்க, அரைச்சிட வேணாம் மாவோட. ஒரு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அலசி உணர விட்டுருக்க இந்த முருங்கைக்கீரையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாம். இப்போ வந்து மாவை நல்லா ஒன்று போல் கலந்து கொடுங்க. மாவு வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து எல்லா தண்ணியும் எடுத்துட்டு அரைச்சதுனால கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மாவை இது போல் எடுத்து உள்ளங்கையில் வச்சு மேலே உள்ள ஒரு கையால் தட்டுனீங்கன்னா வடை நல்லா மெல்லிசாக கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். செய்கிறது போலவே எல்லா வடையையுமே அப்படியே தட்டி எண்ணெயில் போட்டுருங்க. உளுந்து வடைக்கு தட்டுறது மாதிரி தட்டிடக்கூடாது. கையில் வச்சு மேலாப்பில் மேல் விரலால் நாலு விரலால் தட்டுறது, அந்த மாதிரி தட்டினீங்கன்னா சீக்கிரம் உடையும் வடை. இந்த மாதிரி உள்ளங்கையை மேலே உள்ள உள்ளங்கையால் அழுத்தும் போது வடை வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உடையாமல் சூப்பராக வரும். நான் இப்போது ஒரு நாலு வடையை இதில் சேர்த்துருக்கேன் எண்ணெயில். நாலு நாளாக பொரித்து எடுக்கலான்னு. நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. மிதமான தீயில தான் வச்சு இதை பொரித்து எடுக்கணும். காரணம் என்னென்னா, நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துருக்கிறதுனால ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே வந்து கீரை டக்குன்னு கருகிடும். அதனால் இது போல் மிதமான தீயில வச்சு அழகாக பொரித்து நிதானமாக எடுங்க. பொதுவாகவே மசால் வடை வந்து எண்ணெய் குடிக்காது, ரொம்ப நல்லா வரும். இதே போலவே மீதம் இருக்கிற மாவையும் அழகாக பொரித்து எடுத்துட்டேன். சத்தான முருங்கைக்கீரை வடை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து Priyamana samayal Araiyai follow பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.